தமிழ் சினிமாவில் அடையாளங்களாக இருப்பவர்கள் ரஜினி மற்றும் கமல் அவர்கள். 80களில் தொடக்கத்தில் தமிழ் சினிமாவில் இவர்களின் ஆதிக்கம் ஆரம்பித்தது. அன்று முதல் இன்று வரை முன்னணி நடிகர்களாக கால் பதித்து வருகிறார்கள். ஆரம்ப காலங்களில் இருவரும் இணைந்து பல படங்களில் நடித்து வந்தாலும் கூட ஒரு கட்டத்தில் பிரிந்து தனித்தனி பாதையை உருவாக்கி அதில் பயணிக்க தொடங்கினார்கள். கமலஹாசன் அவர்கள் நடிப்பில் புதுமையை புகுத்தி அதன் மூலம் ரசிகர்களை கவர்ந்தவர். அது மட்டுமல்லாமல் சினிமாவில் என்ன புதிய டெக்னாலஜி வந்தாலும் அதை உடனே கற்றுத் தெரிந்து சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்பவர். அதேபோல் ரஜினிகாந்த் அவர்கள் பஞ்ச் டயலாக் மற்றும் ஸ்டைல் என்ற கமர்ஷியல் பாதையில் பயணிப்பவர். இதனால் இருவருக்கும் தனித்தனி ரசிகர்கள் பட்டாளங்கள் உருவானது. இந்த நிலையில் சுமார் 46 ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினி மற்றும் கமல் இருவரும் இணைந்து நடிக்கப் போவதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவி வந்தது. குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற சைமா விருது வழங்கும் விழாவில் அமரன் படத்திற்காக கமலஹாசன் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. அதற்கு அவரும் நாங்கள் இருவரும் இணைந்து நடிக்கப் போகிறோம் என்று ஒப்புக்கொண்டார். இந்த நிலையில் இந்த படம் தான் தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி படமாக இருக்கும் என்று ரசிகர்கள் பேசத் தொடங்கினார்கள். ஆனால் சமீபத்தில் ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்த ரஜினி அவர்கள் இது குறித்த அப்டேட் ஒன்றை தெரிவித்துள்ளார். அதில் அடுத்ததாக நான் ரெட் ஜெயண்ட் மற்றும் ராஜ்கமல் பிலிம்ஸ்க்காக ஒரு படம் பண்ண போகிறேன். அதற்கு இன்னும் இயக்குனர் முடிவாகவில்லை. ரெண்டு பேரும் இணைந்து ஆக்ட் பண்ணணும்னு ஆசைதான். அதற்கு கரெக்டான கதை கதாபாத்திரம் அமைந்த உடனே நடிக்கிறேன். மேலும் அந்த பிளான் இருக்கு, கதை கதாபாத்திரம் இன்னும் ஃபிக்ஸ் ஆகவில்லை என்றும் சொல்லியுள்ளார். அப்போ இதிலிருந்து அந்த படத்திற்கு லோகேஷ் இயக்குனர் இல்லை என்பது தெரிய வருகிறது. மேலும் கூலி படத்திற்கு வந்த விமர்சனத்தால் ரஜினி இந்த மாதிரியான முடிவை எடுத்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது.